கண் திருஷ்டி படுகிறது என்கிறார்களே, அது உண்மையா?
கண் திருஷ்டி படுவது என்பது ஒரு சயின்டிஃபிக் மேட்டர். இதில் வந்து இது முட்டாள்தனம், மூட நம்பிக்கை, இது முன்னோர்கள் ஏற்படுத்திய ஒரு தவறான செயல் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்லியிருந்தாக்கா உண்மையாக இருந்திருந்ததுன்னா அதை என்றைக்கோ விட்டுருப்பாங்க. இன்றைக்கும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகாதவங்க, சாமி மேலே நம்பிக்கை இல்லாதவங்க, அவர்கள் கூட இந்த கண் திருஷ்டி படுக்கிற விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. நீங்கள் வந்து நாத்திக வாதம் பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் கூட கண் திருஷ்டி பட்டுவிடக்கூடாது என்பதில் அவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது இந்த கண் திருஷ்டி என்பதை இவர் நம்பலை அப்படின்னா கூட, அவர் ஆத்மார்த்தமாக நம்பாட்டா கூட, அதனால ஏதாவது கெடுதல் வந்துருமோங்கிற அச்சத்தில் அவர்கள் அந்த திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு ஒரு பூசணிக்காயை கட்டி எந்த ஒரு கட்டடம் கட்டுறாங்க. இப்போ நாத்திக கட்சியினுடைய அலுவலகம் கட்டுறாங்க, அந்த பெரிய பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. அப்போ கூட அந்த பூசணிக்காயை தொங்க விடுறான், அதில் ஒரு படம் வரைகிறான், அல்லது வேறு ஏதோ ஒரு படத்தை வரைகிறாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னாக்கா இந்த கண் திருஷ்டி பட்டு விடக்கூடாது. இந்த கண் திருஷ்டி அப்படின்னா என்னென்னா, அகத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகள், பொறாமை உணர்வுகள், பொச்சாப்பு உணர்வுகள், நம்ம மீது வேண்டாத வெறுப்பு உணர்வுகள், இது எல்லாம் எதன் மூலமாக டிரான்ஸ்மிட் ஆகும்னாக்கா இந்த கண்களின் மூலமாகத்தான் டிரான்ஸ்மிட் ஆகும். இப்போ ஒருத்தர் உண்மை சொல்லுகிறாரா இல்லை பொய் சொல்லுகிறாரா அப்படிங்கிறதுக்கு என்ன டெஸ்ட் வைக்கிறோம் நம்ம? என் மூஞ்சியை பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு. இப்போ பொய் சொல்லுகிற போது கண்களை பார்த்து யாரும் பேச மாட்டாங்க. இந்த கண்களை பார்த்து நீ பேசு அப்படின்னு சொன்னாலே அவனால் செய்ய முடியாது இந்த காரியத்தை, பொய்யா இருந்ததுன்னா. உண்மையாக இருந்தால் மட்டும்தான் கண்களை பார்த்து பேச முடியும். அப்போ அதிலேயே ஒரு டிரான்ஸ்மிஷன் தெரியுது, நம்ம உள்ளேருந்து சொல்கிறது பொய்யா இல்லை உண்மையா, இது எதிராளியும் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதுக்கு விஞ்ஞானபூர்வமாக சயின்டிஃபிக்காக சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அதை விடுங்க. ஆனால் பொதுவாகவே ப்ரைமரி என்கொயரியில் நீங்கள் ஒரு ஆளை நேரடியாக போலீஸ் விசாரணையில் கூட என் கண்ணை பார்த்து பேசு, என் கண்ணில் பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்டாலே அவன் பயந்துடுறான். அதனால உண்மை சொல்ல மாட்டேங்கிறான். அதனால இந்த விஷயம் தெரியும். இன்னொன்று, நம்மிடத்தில் ஒருத்தர் அன்பு செலுத்துகிறார், கருணையோடு ஒருத்தரை பார்க்கிறார், காதல் வயப்பட்டு பார்க்கிறார், ஆசையோடு பார்க்கிறார், இது பாசம். இந்த உணர்வுகள் எல்லாமே முகம் வெளிப்படுத்துது. அந்த முகத்தில் கண்கள் தான் வெளிப்படுத்துகின்றன. அந்த பார்வையை வச்சு தான் நம்ம அவர் அன்பாக இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுறோம். கணவன் மனைவி பாசமாக இருந்தாலும் நேசமாக இருந்தாலும் எல்லாமே அதன் மூலமாக தான் வருது. மனதில் உள்ள நெகட்டிவ் டெண்டன்சிஸ், பொறாமை, பேராசை, விரோதம் எல்லாமே, மனக்குமுறல், ஆத்திரம், இந்த தீய உணர்வுகளும் கண்களின் வாயிலாகத்தான் வெளிப்படுகிறது. இப்போ நம்முடைய நன்மையில் அவருக்கு அக்கறை இல்லை அல்லது அவர் விரும்பலை நாம் முன்னேறுவதை அப்படின்னா அதை எங்கேருந்து பார்க்கலான்னா அவருடைய கண்ணிலேருந்து தான். இப்போ நாம் ஒவ்வொருத்தரையும் கண் டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. அப்படி அதனால் நாமளே என்ன செய்கிறோம், நம்ம ஒரு புதுசாக வீடு கட்டுறோம், வாசலில் கண் திருஷ்டிக்காக ஒன்று செய்கிறோம், படம் வைக்கிறோம், ஏதோ ஒன்று கண் திருஷ்டிக்காக, இல்லை மிளகா எல்லாம் தேய் தேய்ச்சி இப்படியே நெருப்பில் போடுறது, பொரியுதான்னு பார்க்குறது, இந்த மாதிரி எச்சி துப்புன்னு சொல்கிறது, இது எல்லாமே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கண் திருஷ்டி. இதில் உலகம் முழுக்க, இது ஏதோ பாரத நாட்டுக்கு மட்டும் இருக்குது அல்லது இந்துக்களுக்கு மட்டும் இருக்குங்கிறது கிடையாது. இந்த விஷயத்தில் ஹோல் வேர்ல்டு அவங்க ஏதோ ஒரு மெத்தடாலஜி வச்சுருக்காங்க. அதன் மூலமாக இந்த கண் திருஷ்டி படுறத ஹோலிஸ்டிக் ஹீலிங்னு ஒன்று சொல்கிறான். கண் பார்வையினாலேயே உங்கள் நோய்களை குணப்படுத்த முடியும். கையில் தொட்டு வேணாம், டச்சே கிடையாது, மெடிசின் கிடையாது, பை ஜஸ்ட் பார்வை, அதன் மூலமாகவே இதை செய்ய முடியும். இப்போ உதாரணமாக ஒரு பெரியவர்கிட்ட போகிறோம், ஒரு ஞானி மகானை பார்க்குறோம். அவர்களை எதுக்காக தரிசனம் பண்ண போகிறோம்? அவர்கள் பார்வை நம் மீது விழுந்தால் நமக்கு நல்லது நடக்கும். ஏன்? அவருக்கு பொறாமை இல்லை, அவருக்கு நான் வளரக்கூடாதுங்கிற எண்ணம் இல்லை. இப்போ உறவுக்காரங்களில் கூட பெரியப்பாவை வணங்கணுமா வேண்டாமா, பெரியப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமா வேண்டாமாங்கிறதுல நமக்கு சந்தேகம் இருக்கும். ஏன்னா சொந்த பெரியப்பாவே இருந்தாலும் கூட அவரே நமக்கு எகென்ஸ்டாக இருக்கலாம், அவரே டெண்டன்சி வேறு விதமாக இருக்கலாம். அதனால நம்ம செய்வோம். ஆனால் இறை பகவான் இடத்துல அல்லது இந்த மாதிரி மகான்கள் இடத்துல போகிற போது அந்த எண்ணம் கிடையாது. அவர்கள் நிச்சயமாக அருட்பார்வை. அதனால தான் மகான்களுடைய பார்வையே நம்ம அருட்பார்வை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ திடீர்னு ஒரு புதுசு நல்லது நடக்கிறது நமக்கு, அதை தொடர்ந்து இது நடக்கும். உடல் ரீதியாக பாதிப்பு அது வரும். இல்லை அந்த கட்டிடத்துக்கு ஏதாவது ஒரு சேதம், நாம் கட்டி இருக்கிற புது கட்டிடத்துக்கு ஏதாவது சேதம், இது உடனடியாகவே நமக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அது தெரியும். காரண காரியம் இல்லாமல் நடக்கிற இந்த எல்லா செயலுக்குமே காரணம் கண் திருஷ்டி தான். நீங்களாவே மெத்தடாலஜி போட்டு இது எதனால் இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்து எந்த ஒரு வழிமுறையும் கண்டுபிடிக்க முடியல, ஆனால் இது நடந்துடுச்சே அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த கண் திருஷ்டி தான். அதனால கண் திருஷ்டிக்கு பரிகாரம் காண்பது அப்படிங்கிறது நம்ம ஊரில் காலங்காலமாக இருக்கிற மரபு. அது சயின்டிஃபிக்கு, அட்லீஸ்ட் வந்து fifty percent science, fifty percent நம்பிக்கை. இப்போ உதாரணமாக குழந்தைகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு வயசு ஆறு மாதம் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு அலங்காரம் பண்ணுவோம். அப்போ கண் கன்னத்தில் ஒரு திருஷ்டி போட்டுன்னு வைப்போம். இந்த திருஷ்டி போட்டு ஏன் வைக்கிறோம்? அதுக்கு என்ன காரணம்னா, இந்த கண்ணு அழகாக, இந்த குழந்தை அழகாக இருக்குன்னு யாராவது சொல்லி, அதுவும் கரிஞ்சாந்து பொட்டு தான் வைப்போம், கருப்பாக இருக்கிற பொட்டை தான் அங்கே வைக்கிறோம். ஸோ அதனால் இந்த திருஷ்டி கழியிறது. அப்படி இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது உடம்பு படுத்தும், வேறு ஏதாவது ஒன்று வரும். அதனால் நமக்கு இதை சில பேர் எண்ணெய் பார் சிரின்னு போட்டிருமா, படங்களே விற்கிறான் சில கடைகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா. அப்புறம் புதுசாக இந்த இதிலெல்லாம் எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விடுவான் லாரியில். இது வெறும் மூடநம்பிக்கை என்பதாக முற்றிலும் ஒதுக்கிவிட முடியாது.
உங்களுடைய நம்பிக்கை ரொம்ப அவசியம். நீங்கள் அந்த விஷயத்தை நம்புறீங்களா இல்லையாங்கிறது முதல். எனக்கே கண் திருஷ்டியில் நம்பிக்கை கிடையாது, என்ன வேணால் நடக்கட்டும் போய அப்படின்னு சொல்லக்கூடிய மனோதைரியம் இருந்தால் அதை பற்றி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இது ஒன்று விஷயம் உண்டு. இப்போ இதுக்காகவே கண் திருஷ்டி விநாயகர் அப்படின்னு ஒரு படம் வேறு தயார் பண்ணியிருக்காங்க சில பேர். இதை கூட பல வீடுகளில் மாட்டி வச்சுருப்பாங்க என்ட்ரன்ஸ்லேயே. அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வாசலில் கடைகளில் நிறு வியாபார நிறுவனங்களில் பூசணிக்காய் உடைக்கிறது அப்படின்னு வச்சுருக்காங்க. அது கூட இந்த கண் திருஷ்டிக்காகத்தான். உப்பு மிளகா இதை பயன்படுத்துறது, தலையை சுற்றி போடுறது, நெருப்பில் போடுறது, இது எல்லாமும் இந்த செயல்களில் இதில் தான் வருது. இப்போ இந்த வெளிநாடுகளில் இந்த மாதிரி இருக்குங்கிறதுக்கு ஏதாவது உங்களால் உதாரணம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாக்க, பிரிட்டனில் குதிரை லாடத்தை தலைகீழ வாசல் நிலப்படியினுடைய மேல் பகுதியில் அடுக்கி வைக்கிறார்கள். அது அவங்க வீட்டுக்கு திருஷ்டி வராமல் இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அதை அரேபியாவில் வீட்டின் தலைவாசலில் வெங்காயத்தை துணியில் முடித்து தொங்க விடுகிறார்கள். இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஜப்பானில் லாஃபிங் புத்தா என்பதாக ஒரு பொம்மையை வைக்கிறார்கள். நம்ம ஊரில் கூட அதை நிறைய காசு கொடுத்து லட்சக்கணக்கில் வேலை வைப்பான். அதை வாங்கிட்டு வந்து வைக்கிற வீடுகளை நம்ம பார்த்துருக்கோம், பணக்கார வீடுகளில். அதனால் இந்த ஆகம சாஸ்திரம் அனுமதிக்காத கண் திருஷ்டி விநாயகர் அதையும் வீட்டில் மாட்டலாம். இதெல்லாம் தான் கண் திருஷ்டி. இதில் என்னன்னு கேட்டால், தனக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வருது, அதுக்கு க தன்னால் காரணம் கண்டுபிடிக்க முடியல, அப்போ அதை கண் திருஷ்டி என்று சொல்லி அதற்கு பரிகாரம் தேடுகிற மனோபாவம் எல்லோருக்கும் உண்டு. அதை நம்ம அப்படியே அனுமதிக்கிறது தான் நல்லது. அவர்களுடைய நம்பிக்கைக்கு உகந்த பரிகாரங்களை நம்ம செய்யணும்.